4 வயது சிறுமி தாக்கப்பட்ட காணொளி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து பொதுமக்களின் ஆதரவுடன் காவல்துறையினர் குற்றவாளியை கைது செய்துள்ளதாக காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். களனியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், குறித்த நபரை விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என அனைத்து தரப்பினரும் பல்வேறு சமூக அமைப்புகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர். காவல்துறை மீது பொதுமக்களுக்கு விமர்சனங்கள் இருக்கலாம் என்றும் பெரும்பாலான காவல்துறை அதிகாரிகள் நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் தங்கள் கடமைகளை செய்வதால் அந்த தவறுகளை சரி செய்ய காவல்துறை தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையில் குற்றச் செயல்கள், போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் பாதாள உலகத்தை ஒடுக்குவதற்கு போலீசாருக்கு தொடர்ந்து பொதுமக்களின் ஆதரவு தேவைப்படுவதாகவும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்த ஒருவருக்கு 2,50,000 ரூபாய் நட்ட ஈடாக வழங்கப்படவுள்ளது. குறித்த தகவலை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் கல்வி மற்றும் மக்கள் விழிப்புணர்வு பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிள்ளை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வீடுகளை சுத்தம் செய்வதற்கு 10,000 ரூபாய் முற்பணமும் மற்றும் கிராம உத்தியோகத்தர், பிரதேச செயலாளர் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களின் மதிப்பீட்டு அறிக்கைகளின் பிரகாரம் வீட்டுச் சேதங்களுக்கு நட்ட ஈடு வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் வீட்டின் அளவு மற்றும் மதிப்பீட்டு அறிக்கைகளை பெறுவதற்கு எடுக்கும் நேரத்தை பொறுத்து வீட்டுச் சேதத்திற்கான இழப்பீடு வழங்குவதற்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் மற்றும் முகாம்களில் தங்கியுள்ள மக்களுக்கு சமைத்த உணவும் வெள்ளத்தில் சிக்கியுள்ள குடும்பங்களுக்கு உலருணவும் வழங்கப்படும் என அவர் கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க இல்லையேல் மீண்டும் அரகலய போராட்டம் வெடிக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தரும் முன்னாள் அமைச்சருமான ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையின் தற்போதைய நிலைமையில் நாட்டை ஆளக்கூடிய ஒரே தலைவர் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவே. அவர் ஆட்சியில் தொடர வேண்டும். அவர் இல்லையேல் மீண்டும் பொருளாதாரம் படுவீழ்ச்சி அடையும் எனவும் குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்த அவர், அவரை சகல தரப்பினரும் இணைந்து வெற்றியடைய செய்ய வேண்டும். அரகலய போராட்டத்தின் விளைவாகவே ரணில் விக்ரமசிங்க அதிபராக பதவியேற்றார். அவர் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாடு முன்னேறி செல்லும். சர்வதேசமும் எமது நாட்டிற்கு உதவிகளை வழங்கும். அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை நம்பித்தான் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு நிதி உதவிகளை வழங்குகின்றது என்பதை நாட்டில் உள்ள அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். குருநாகலில் உள்ள பகுதியொன்றில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட முரண்பாட்டில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை ஹெட்டிபொல பிகிம்பிய ரத்மல பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் 43 வயதுடைய நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபர் உயிரிழந்தவரின் மூத்த சகோதரனின் மகன் எனவும் உயிரிழந்தவரின் மகனுக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாட்டில் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்த பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இச்சம்பவம் குருநாகல் மாவத்தகம பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாவத்தகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிலச பகுதியில் உள்ள வீடொன்றில் குறித்த பெண் தனியாக வசித்து வந்த நிலையில் கூரிய ஆயுதத்தினால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவத்தில் 62 வயதான பெண் ஒருவரே உயிரிழந்திருப்பதாக தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.